அதே நேரம் உங்களுக்கான நிவாரணப் பொருட்களை கொடுப்பதற்காக இந்த இடத்தில் சிறப்பாக ஒழுங்கு செய்திருக்கின்ற டிஎஸ் அவர்களுக்கும், அதே நேரம் இங்கே வருகை தந்திருக்கும் பிரதேச சபை உறுப்பினர்கள், தேசிய மக்கள் சக்தியின் நெடுந்தீவு அமைப்பாளர்கள், அதே நேரம் விமர்சனங்களுக்கு மத்தியிலும் உங்களுக்கு தெரியும், இப்போ நெடுந்தீவுண்டா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குது. அப்படி விமர்சனங்களுக்கு மத்தியிலும் அந்த விமர்சனத்தை பொருட்படுத்தாமல் உங்களுக்கான பணியை செய்து வருகின்ற அரசு உத்தியோகத்தர்களுக்கும் இந்த இடத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரம் என்னால் இவ்வளவு நாளும் வராததுக்கு உண்மையாக மன்னிப்பு கேட்கிறேன். ஏனென்றால் இதை வேலைக்கே வந்திருக்கணும். ஆனால் அரசு உத்தியோகத்தர்கள் சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றனர். ஏனென்றால் எனக்கு யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்துக்கு வந்தபோது கவலையாக கூறியிருந்தார், நான் உண்மையை கொடுக்கும் போது சிலர் பாராளுமன்றத்தில் பொய்யான தகவல்களை சொல்கிறார்கள். நாங்கள் ஒரு சிலர் நினைக்கிறார்கள் நெடுந்தீவை வைத்து இந்த அரசாங்கம் உழைக்க நிற்கிறது. நாங்கள் அவ்வாறு உழைக்க நிற்கவில்லை. உங்களது கணக்கிலக்கங்களுக்கு தான் அந்த வங்கி பணம் வைப்பு செய்யப்படும். உண்மையாகவே நான் நினைத்துக் கொண்டிருக்கேன், நெடுந்தீவில் உண்மையாகவே நான் நினைச்சு கொண்டிருக்கேன் உங்களது கொண்ட பாதிப்பு இல்லாத இங்கே வந்த போதுதான் தெரிந்தது. உண்மையாகவே வரும் வழியில மின்சார சபை என்ஜின் ரூமுக்கு போய் பார்த்தா அடையாளம் கிடக்கு மேல்மட்டத்துக்கு வந்திருக்குது. இப்போ வந்தபோது தான் இதில் வெளியில கொண்டு போய் சேர்க்கலாம், சேர்த்துருக்கலாமே. பலர் நினைக்கிறார்கள் நெடுந்தீவு மக்களுக்கு இந்த நிவாரணப் பொருட்கள் பொய்யான தகவல்கள் என்று பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. சமூக ஊடகங்களில் பாதிக்கப்பட வேண்டும். பெரும்பாலானவர்கள் யாழ்ப்பாணத்தில் முகப்புத்தகத்தில் எழுதலாம். ஆனால் எங்களுக்கு தெரியுது, வரும் வழியே ஒரு உயிரை கையில பிடிச்சு கொண்டுதான் வரணும். ஏன்னா நீங்கள் இதில் அனுபவப்பட்டேன், நான் வரும்போது பயந்தோடு தான் வந்தேன். உண்மையாவே அதில் வர ஏறைக்க பயந்துக்கிறது. நான் பிறகு போட் சரியே இதை விட எவ்வளவோ இன்னல்கள் ஏற்பட்டு காற்று குறைவு, காற்று கூடின இதுல தச்சுத்தவர் இங்கேருந்து யாழ்ப்பாணம் போயிட்டு சில குடிவட்டங்கள் இறங்கிட்டு திரும்பி போன வரலாறும் இருக்கு. அல்லது படுக்கிறதுக்கு இடம் இல்லாமல் நின்றுப்பீங்க, ஏதாவது ஒரு சுவையை பெறுவதற்காக மருத்துவம். இங்கே வந்தபோது தெரிகிறது பல பிரச்சனைகள். ஆனால் அந்த பிரச்சனைகளை கண்டிப்பாக நிவர்த்தி செய்வோம் என்று நான் நம்புகிறோம். உங்களுக்கு தெரியும், வீதிகள் இங்கே பழுதடைந்திருக்கின்றன. வீதிகளை புனரமைக்கப் போகின்றோம். ஏனென்றால் எங்கள் அரசாங்கம் வந்து ஒரு வருடம் ஆகிறது. ஆனால் வேலையை தொடங்கி 5 மாதம் தான். ஏன்னா 4ஆம் மாதம் தான் பட்ஜெட் ஒதுக்கினது, 6ஆம் மாதத்துக்கு பிறகுதான் இந்த பட்ஜெட்டுக்கு ஒதுக்கப்பட்ட செலவுக்கு வருகிறது. அந்த ஒதுக்கிய பட்ஜெட் எல்லாமே செயற்படுத்தப்படும், கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும். அதைவிட அடுத்த ஆண்டுகள் கூட கிராமிய வீதிகள் புனரமைப்பதற்கு போன முறை நாடு தழுவிய ரீதி 14,000 மில்லியன், இந்த ஆண்டு 34,000 மில்லியன் ஒதுக்கி டபுள் மடங்கு. அதிலேயும் வேறு. அப்ப எங்களுக்கு தெரியும் இந்த நெடுந்தீவு வாழ் மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு போக்குவரத்து பாதையை புனரமைக்க இன்றைக்கு குறிகட்டுவான் இறங்குதுறை வீதிகளை புனரமைக்க பணி தொடங்கப்பட்டிருக்கிறது. வெகு சீக்கிரமாக அபிவிருத்தி பணிகள் எதிர்காலத்தில் நடைபெறும். அதே நேரம் நெடுந்தீவு மக்கள் கேட்கவும் இல்லை, எங்கள்கிட்ட எரிபொருள் நிரப்பு நிலையம் தேவையில்லை. கேட்டீங்களா? யாரும் கேட்கல தானே? ஏனென்றால் அந்த எரிபொருள் நிரப்பு நிலையம் வர ஆண்டு தான் நினைச்சிருந்தவங்க. இது அரசாங்கம் தராது. அப்ப அந்த வகையில் அரசாங்கமும் அந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தை அமைப்பதற்கு ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. அந்த ஒப்புதலும் கூட அடுத்ததாக இங்கே இருக்கிற கோஆபரேட்டிவ் தான் அதை கொடுக்க போறோம், தனியாருக்கு இல்லை. எங்கள்கிட்ட ஒரு தனியார் கேட்டவர் எங்களுக்கு தாங்க, நாங்கள் செய்கிற வேண்டும், நாங்கள் அனுமதியை கொடுத்துட்டு அவர்கிட்ட செலவு கொடுத்துருக்கா. இன்றைக்கு பெட்ரோலியம் கொடுத்து அவங்க செலவழித்து அந்த கோஆபரேட்டிவ்க்கு கொடுக்குறது. ஏன்னா அந்த கோஆபரேட்டிவ் டெவலப் ஆயிடுச்சுன்னா மக்களும் டெவலப் ஆகணும். அந்த வகையில இயன்றளவு மக்களுக்கான பணி தொடர்ந்து கொண்டே இருக்குது. கூறுபவர் எதையும் கூறட்டும், இங்கே வராதவர்கள் கூறலாம் தானே, இங்கே வராட்டா கூறல, நானும் சொல்லலாம் இந்த நெடுந்தீவுல பக்கத்துல தண்ணி வருது, ஒரு பாதிப்பும் இல்லை. ஆனா நான் நினைச்சேன் ஒரு அளவு தான் தண்ணி வந்திருக்க மாட்டேன், குறைய தண்ணி வந்திருக்க மாட்டேன் யோசிச்சேன். ஆனா வந்து பார்த்தா இன்ஜின் மேல்மான அந்த மட்டத்துக்கே போயிருக்குது. 3 நாள் கரண்ட் இல்லாம இருந்தீங்க சொல்லியிருந்தவங்க கரண்ட் இல்லையே. ஆனா இங்க சொல்ல எனக்கு தகவலா தான் தரு. ஆனா இங்கே இருக்கிறவர்கிட்ட வழி இங்கே இருக்கிறவருக்கு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு ஒரு கருத்து தான் வந்து சேரும், அங்க நெடுந்தீவுல கரண்ட் இல்லையே. தொடர்பாடல் இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கிறீர்கள். அதே நேரம் டிஎஸ் அவர்களும் இங்கே வந்திருந்து கஷ்டப்பட்டிருக்கிறார். உண்மையாகவே பாதையில் எல்லாமே இடப்பட்டிருக்குது. நீ போய் இடங்களை போய் பார்ப்பேன். உண்மையாகவே அந்த சர்க்குலர் பார்த்து படி பார்த்தா எல்லாருக்கும் கொடுக்கணும் 25,000 ரூபாய். ஏன் அதுல குறிப்பிட்டிருக்கிறதுக்கு மன அழுத்தங்கள், அப்ப சுகாதார பாதிப்பு எல்லாமே ஏற்பட்டிருக்குது. அப்ப எங்களுக்கு தெரியும் தொழில் பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த 25,000 ரூபாயில நீங்க பெரிய மாடி வீடு கட்ட போறது இல்லை. ஏதோ ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது. அந்த நம்பிக்கையை நாங்கள் தரப்படுத்துவோம். டிஎஸ் அவர்கள் சொல்ற இயன்றளவு கொடுக்கறது உங்களோட பக்கம் டிஎஸ் கையில் தர போகிற இல்லையா பணத்தை உங்களோட கணக்கில் இருக்குது தான். நான் இது தொடர்பாக மேலும் இங்கே வந்து பார்த்தது நிமித்தமாக ஆணித்தனமாக கூறுவேன். இந்த பாராளுமன்றத்தில் நெடுந்தீவை பற்றி தான் கதைக்கப்பட்டது. நெடுந்தீவு மக்களுக்கு இவ்வளவு மக்கள் அங்கே இருக்கிறார்களா, பொய்யான தகவல்களை வழங்குகிறார்கள் என்று கூறியிருந்தார்கள். இங்கே வந்த போதுதான் சொல்லியிருந்தார் 800 லட்சம் வீடுகள்லாம் இருக்குது. ஆனால் இங்கே 1222 வீடுகள் பெர்மனண்டாக இருக்குது. அதே நேரம் ஒரு வீட்டுல 2-3 பேர் இருக்கிறேன் இருக்குதான் ஒரு வீட்டுல வீடு இல்லாத. அப்ப இங்க வந்தா தான் அவைகளுக்கு தெரியும், வராம இது கதைக்கலாம். ஒரு சிலர் அரசியல் நோக்கங்களுக்காக கதைப்பார்கள். இதே கொடுக்காம இருந்தா நாக்கு எதுக்கு இல்லாத நாக்கு ரெண்டு பக்கம் கதைக்க கொடுக்காம இருந்தா என்ன செஞ்சிருக்கு? வடமாநிலத்தை புறக்கணிச்சிட்டாங்க. உண்மையாகவே சில டிஎஸ்ஆக்களை பயன்படுத்துறாங்க கொடுக்க விடாம அரசியல் நோக்கத்துக்காக. என்ன சொல்றாங்க? கேஸ் போடுவோமா நீதிமன்றத்துல. ஏனென்றால் வடமாகாணத்தில் அனர்த்தம் ஏற்படலையா திரும்பி போயிட்டுதான். ஆனால் அனர்த்த முகாமைத்துவம் கூறியிருக்கிறது வடமாகாணமும் பேரிடர்ல ஒரு மாகாணம். இலங்கையிலேயே மூன்றே மூன்று மாகாணம், ஒன்று காலி பேரிடர் அமலையில, மாத்தறை, அம்பாந்தோட்டை, மூன்று தான் அறிவிக்கப்படவில்லை. அவைகளுக்குத்தான் இந்த கொடுப்பனவுகள் இல்லை. மற்றும்படி சர்க்குலர்படி பார்த்தா கொடுக்கறதுக்கு இயன்றளவு எங்கள் நாட்டின் தலைவர் துரிதமாக அந்த விளங்கக்கூடிய வகையில் முந்தி சர்க்குலர் விளங்காது. இப்ப அந்த சர்க்குலர்ல ஒவ்வொன்று ஒன்றாக துல்லியமாக குறிப்பிட்டிருக்கணும். ஏனென்றால் வேற இப்ப அரசு உத்தியோகத்தர் ஒரு சர்க்குலர்ல ஒரு வசனம் மட்டும் பாதிக்கப்பட்டது, இதை ரெண்டு மட்டும் குறிப்பிட்டிருந்தா பயப்படுவாங்க கொடுக்க தங்களுக்கு. ஆனா இன்றைக்கு நாங்கள் மன அழுத்தம் எல்லாமே உள்ளடக்கித்தான் அந்த சர்க்குலர் வெளியிட்டிருக்கோம் துல்லியமாக. நேற்று எங்களுக்கு ஒரு டிஎஸ் இருக்கிறார், இங்க வடமாகாணத்தில் ஏற்படலையா பேரிடர் திரும்பி இதுதான் காத்தோடேட்டு. அதனால நீதிமன்றத்துக்கு போனா அந்த 1 கோடி வச்ச காசை நான் கட்ட வேண்டி வந்துமா டைம் வச்சாங்க. ஏனென்றா உண்மையாகவே அரசியல்வாதியின் வேலை வந்து உண்மையாகவே அரசு திணைக்களங்கள் சிறப்பாக இயங்குமா இருந்தால் நாங்கள் இங்கே வரத்திருக்கிறோம். எங்களுக்கு பாராளுமன்றத்துல நிதி ஒதுக்குறது இந்தந்த திணைக்களங்களுக்கு ஒதுக்கும் கொண்டு ஒதுக்கி போட்டு பேசாம இருக்கிறது. 2 கிழமை பார்லிமெண்ட், 2 கிழமை மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி போட்டு பேசாம இருக்கிறது. அரசு திணைக்களங்கள் வினைத்திறமா இயங்குமா 76 ஆண்டுகளாக அந்த வினைத்திறனா இயங்காத தான் இன்றைக்கு அரசியல்வாதிகளும் ஒரு சிலர் அதில் போக வேண்டி இருக்குது. எங்களுக்கு தெரியும் படிப்படியாக அரசு திணைக்களங்களும் ஆனால் அரச உத்தியோகத்தர்களை பற்றி விமர்சிக்கிறது நடக்குது. ஏனென்றா முந்தைய காலத்துல ஒரு கொஞ்சம் நிதி வேற குறிப்பிட்ட தான் கொடுக்கலாம், வேலை சொல்லி கூட தான் கொடுக்கலாம், எல்லாருக்கும் கூட சொல்லாது. இன்றைக்கு உண்மையாகவே யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்புல சண்டை பிடிச்சு சாமான் எடுக்கிற எழுந்திருக்கு தேவை இல்லை, அங்க வரையிலாது அரிசி பருப்புகள் விழா ஓடிட்டுது, தட்டுப்பாடுனோடனே நீயே சண்டை பிடிச்சு எடுக்கிற. அப்ப அங்கிருந்து நான் நேரம் நான் கேட்டு பாருங்க, இல்ல நெடுந்தீவு மக்களுக்கு இல்ல கொடுக்கணும் கதைக்கிறா கதை கேட்டது. இப்ப நாங்களும் சொன்னோம் மோப்பத்தாத்துல எழுதுறாங்க எழுதுட்டு மோப்பத்தாத்துல எப்படி இருக்காங்களானே என்னண்டு நெடுந்தீவில் ஒரு பாதிப்பு ஏற்பட இல்லை எழுதலாம், பேஸ்புக்ல இருந்து எழுதலாம், மிமிக்ரி செய்து விளையாடலாம். பார்த்துருப்பீங்களானே கணக்கை மிமிக்ரிகள் வருது தானே, யோகா சிரிப்பீங்களானே, பார்த்து சிரிக்கிறீங்களே, எங்களை பற்றி வருது தானே.
நல்லது செய்யட்டும், ஆனா அதை நல்ல திசையில செய்தா வடமாநில மக்கள் முன்னேறும். இந்த இதுல தர்றதால கூட குடும்பம் கொடி கட்டி பறக்காது. இது ஒரு தற்காலிக தீர்வு, குறுகிய காலத்துல கொண்டே ஒரு 3 நாள் பயன்படுத்துவீங்க, ஒரு கிழமை பயன்படுத்துவீங்க இல்லை, கடைசியாக இந்த வாளியை தான் வைப்பீங்க, ஏதாவது சாமான வச்சிருக்கிறது இல்லை. அதுதான் யோசிச்சு கொண்டிருப்பீங்க. இப்ப இந்த வாளி நல்ல வாளி வருது, வீட்டை ஏதாவது பத்திரமா சீனியர் ரூம் போட்டு வைக்கலாம், அப்படித்தானே யோசிச்சிருப்பீங்க. அப்ப எங்களுக்கு தெரியும், ஒரு 5 வருஷத்துல தனிநபர் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வரும். கண்டிப்பாக இந்த முன்னேற்றத்தை கொண்டு வருவோம். அதுதான் அரசாங்கம். ரோட்டு போடுறதால அபிவிருத்தி மட்டும் இல்லை, ரோட்டு போடுறதால வாக்களிக்க போறது இல்லை. ஆனா இந்த நாடு ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல, இலங்கை பாஸ்போர்ட்டை வச்சுக்கிறது பெருமையான நாடு ஒன்று இருக்கு. உண்மைதானே? எந்த நாட்டுக்கு நான் இந்த பாஸ்போர்ட் வச்சு கொண்டு உடனே போகலாம். செந்தளிப்பான நாடு நெடுந்தீவு சிறந்த சுற்றுலா வலயமாக்கணும். இன்றைக்கு இருக்கிறத விட கூட சுற்றுலா பயணிகள் இங்கே வரணும் பார்க்கறதுக்கு. எங்களுக்கு இயன்றவரை கச்சதீவுக்கு பயணம் செய்து டெய்லி பயணம் செய்து சுற்றுலா பயணிகள் பார்த்துட்டு வர்ற மாதிரி இருந்தால் இங்கே தங்கி நின்று இங்கே தங்குவாங்க வந்து சுற்றுலா பயணி தங்கினா என்ன நடக்கும்? யாருக்கு வருமானம் பெற போகுது? எங்களுக்கா? கடைகள் கூடும், அந்த சுற்றுலா பயணிகளை சுற்றி காட்டுவீங்க. அப்ப அந்த நிலைக்கு தேவைதானே? இப்படியே இருக்க போறீங்களா இல்ல சுற்றுலா பயணி எண்ணிக்கை அதிகரிக்கணுமா இங்க? நீங்க சொல்லுங்க, சுற்றுலா பயணி எண்ணிக்கை தேவைதானே? அப்ப எங்களுக்கு தெரியும் 4000 அங்கத்தவர்கள் இருக்கிறோம். சிறந்த வகையில ஒரு நாளைக்கு சும்மா நார்மலா ஒரு 100 150 சுற்றுலா பயணி வந்தா வேற வைக்கலாம்னு நம்புறேன். 150 இல்லை, 1000 பேரை வைக்கலாம் ஒரு நாள்ல. ஒரு நாள்ல 500 பேரை வைக்கலாம். வர வைக்க முடியும் என்று நம்பிக்கை இருக்கு. இப்ப பல சுற்றுலா வலயங்களை இனங்கண்டு இருக்கோம். இந்த போக்குவரத்து பாதைகள் குடிகட்டுவான் இறக்குதுறை செய்து நெடுந்தீவில சிறந்த இறக்குதுறை இருக்கு. போக்குவரத்து பாதையை சிறந்த முறையில் செய்து கடல்ல வந்து இறங்கக்கூடிய பிளைட்டுகள் வருமாக இருந்தால், நேற்று ஆண்டு ஒரு சுற்றுலா பயணி கொடுக்கணும். எங்களுக்கு இந்த இதை தருவீங்களா இருந்தா பூனேரியில நாங்க கடல்ல இறங்கக்கூடிய பிளைட்டை கூட கொண்டாந்து வந்து இறக்கி எல்லா இடத்துகளும் காட்டலாம். என்னோட நல்ல இடம், என்னோட மாலத்தீவு எல்லாம் கடல்ல இறங்க பிளைட் நிக்குது. அது தனியார் செய்து ரெடியா இருக்கிறாங்க. இப்ப நாங்கள் உத்வேகம் கொடுப்போம். கண்டிப்பாக இந்த நெடுந்தீவு மண் என்பது சிறந்து விளங்கும். அதிகமான சுற்றுலா பயணிகள் வருவார்கள், திடமான நம்பிக்கை இருக்கு. அதுக்காக அரசாங்கம் இயன்ற அளவு உதவிகளை செய்ய தயாராக இருக்கிறது. நீங்க பயப்பட தேவையில்லை. 5 ஆண்டுகளுக்கும் சிறந்த ஒரு உங்களோட கையில நிற்கக்கூடிய ஒரு எதிர்காலத்தை உருவாக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.